நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் திமுகவை வெற்றி பெற வைத்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா என Mupperumvizha ஜூன் 14ஆம் தேதி கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் நடைபெறும் என திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. விழாவுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஜூன் 14ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 15ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் கோயம்புத்தூர் கொடிசியா மைதானத்தில் நடைபெறும் என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்தார். இந்நிலையில் திமுக Mupperumvizha வீண் விளம்பரத்துக்கு எடுக்கப்படும் விழா என tamilnadu பாஜக தலைவர் annamalai கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவையில் ஜூன் 15ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் திமுக Mupperumvizha நடத்தவிருப்பதாக அறிந்தேன். முதலில் ஜூன் 14 அன்று நடத்தவிருப்பதாக முடிவு செய்யப்பட்ட இந்த விழா பண மோசடி வழக்கில் திமுக முன்னாள் இலாகா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட அதே நாள் என்பதால் நாற்பெரும் விழாவாக கொண்டாட வேண்டுமோ என்ற பயத்தில் விழாவை ஒரு நாள் தள்ளி வைத்திருக்கிறது என்பதையும் அறிந்தேன். வாழ்த்துக்கள். மின்சார கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியும் நூதன முறையில் கட்டண உயர்வை கொண்டு வந்து கோவை பகுதி சிறு குறு தொழிற்சாலைகளை முடக்கி பொதுமக்கள் வாழ்வாதாரத்தை அழித்தும் ஒரு துறை விடாது அத்தனையும் தொழில்துறைகளிலும் ஒரு துறை விடாது அத்தனை தொழில்துறைகளிலும் கமிஷன் கலெக்ஷன் என அதிகாரத்தை முழுமையாக துஷ்பிரயோகம் செய்தும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு மத்திய அரசு வழங்கிய நிதியை முறையாக பயன்படுத்தாமல் கோவை மாநகரில் சரியான சாலைகள் கூட அமைக்காமல் 3 ஆண்டுகளை கழித்துவிட்டு இப்போது Mupperumvizha ஒரு கேடா என்பது மக்களின் கேள்வியாக இருக்கிறது. கல்வியிலும் தொழில்துறையிலும் கோலோச்சிய கோவை திமுக ஆட்சியில் செயலிழந்திருக்கிறது. கடந்த 30 வருடங்களாக மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி காலத்தில் இருந்து திமுகவின் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்ற வரி மட்டும் தவறாமல் இடம்பெறும். ஆனால் திட்டத்தை நிறைவேற்ற திமுக எந்த முயற்சியும் எடுப்பதாக தெரியவில்லை. சிறுவாணி நதியும் நொய்யல் நதியும் கௌசிகா நதியும் பாழ்பட்டு கிடக்கின்றன. ஆனால் திமுகவுக்கு அதை குறித்து கவலை இல்லை. திமுக அரசின் மின்கட்டண உயர்வால் விசைத்தறி தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் முடங்கி இருக்கிறது. ஆனால் தன் வாரிசுக்கு முடிசூட்ட விழா எடுப்பதில் மும்முரமாக இருக்கிறார் முதலமைச்சர். கோவை மாநகருக்கு உடனடி தேவை சாலை வசதிகளும் தண்ணீர் பஞ்சத்துக்கான தீர்வுகளும் தான். அதுபோக மாநகரம் முழுக்க குவிந்து கிடக்கும் குப்பை கழிவுகளை அகற்றும் பணி முறையாக நடைபெறுவதில்லை. இதில் Mupperumvizha என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் இருந்து குப்பைகளை கொண்டு வந்து கோவையை மேலும் குப்பை கிடங்காக ஆக்குவதுதான் இந்த விழாவின் விளைவாக இருக்க போகிறது. உண்மையிலேயே திமுகவுக்கு கோவை மக்கள் மீது அக்கறை இருக்குமேயானால் கோவை மக்களின் 60 ஆண்டு கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி இருக்க வேண்டும். கோவை பகுதி நீர்நிலைகளை சீரமைத்து தண்ணீர் பஞ்சத்தை தடுத்திருக்க வேண்டும். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரள கம்யூனிஸ்ட் அரசு தடுப்பணை கட்டுவதை தடுத்திருக்க வேண்டும்.
தென்னை விவசாயிகள், கைத்தறி மற்றும் விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் காக்க நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்க வேண்டும். சாலைகளை சீரமைத்து விபத்துகள் நடப்பதை தடுத்திருக்க வேண்டும். கோவை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு தமிழக பாஜக சார்பில் கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளில் 10ல் ஒரு பங்கை திமுக அரசு நிறைவேற்ற முன்வந்தாலே கோவையின் பல ஆண்டு கால ஏக்கம் தீரும். ஆனால் அதை விடுத்து வீண் விளம்பரத்துக்கு விழா எடுப்பதனால் மக்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என கூறியுள்ளார். தமிழக பாஜகவில் annamalai க்கும் tamilisaiக்கும் இடையே கருத்து வேறுபாடு உள்ளதாகவும் tamilisai பேசிய சில கருத்துக்களை அமித்ஷா கண்டித்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் tamilisai சவுந்தரராஜனை அவரது வீட்டில் பாஜக தலைவர் annamalai நேற்று சந்தித்தார். இந்த சந்திப்பு குறித்து annamalai தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இன்றைய தினம் மூத்த பாஜக தலைவர்களில் ஒருவரும் தமிழக பாஜக மாநில தலைவராக திறம்பட செயல்பட்டவருமான அக்கா tamilisai சவுந்தரராஜன் இல்லத்திற்கு சென்று நேரில் சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. தமிழகத்தில் தாமரை நிச்சயம் மலரும் என்பதை உறுதியுடன் கூறி அதற்காக கடினமாக உழைத்த அக்கா tamilisai சவுந்தரராஜன் அரசியல் அனுபவமும் ஆலோசனைகளும் கட்சியின் வளர்ச்சிக்கான உத்வேகத்தை தொடர்ந்து அளித்துக் கொண்டிருக்கிறது என்று பதிவிட்டுள்ளார். ஜூலை 10ஆம் தேதி நடைபெறவிருக்கும் vikravandi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமகவின் வேட்பாளர் போட்டியிடுவதாக தமிழக பாஜக தலைவர் annamalai அறிவித்துள்ளார். இதேபோல் நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா போட்டியிடுவார் என அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். முஸ்லிம்களிடம் தனி நாடு கோரிக்கையை தூண்டிவிடும் நடவடிக்கைகளில் சீக்கிய பிரிவினைவாத அமைப்புகள் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக பாதுகாப்பு முகமைகளுக்கு உளவுத்துறை மூலமாக தகவல் கிடைத்துள்ளது. காலிஸ்தான் பிரிவினைவாத குழுவை சேர்ந்த சீக்கியர்கள் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக ஏராளமான உளவு தகவல்களை பாதுகாப்பு முகமைகள் சேகரித்து வருகின்றன. நீதிக்கான சீக்கிய பிரிவினைவாத அமைப்பு காலிஸ்தான் தனிநாடு கோரி ஏற்கனவே பல்வேறு வடிவங்களில் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. இந்த நிலையில் அவர்கள் முஸ்லிம்களையும் தூண்டிவிடும் வேலைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்தியாவிடம் உருதுஸ்தான் தனி நாடு கோரிக்கையை முஸ்லிம்கள் எழுப்ப வேண்டும் என சீக்கிய பிரிவினைவாத குழுக்கள் வலியுறுத்தி வருகின்றன. அதற்கான போராட்டத்தில் இறங்குமாறு முஸ்லிம்களை அவை தூண்டிவிடும் வேலைகளிலும் ஈடுபட்டுள்ளன. பிரதமர் narendramodi மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள நிலையில் அவரை முஸ்லிம்களின் உலகளாவிய விரோதியாக சித்தரித்து இந்த தனிநாடு கோரிக்கையை முன்னெடுக்க செய்வதற்கான சதி திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளன. நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் பிரிவினைவாத அமைப்புகள் ஏற்கனவே செயல்பட்டு வரும் நிலையில் அவர்களின் இந்த நடவடிக்கை கவலையை மேலும் அதிகரிக்க செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. வரலாற்றில் முதன்முறையாக ஜம்மு காஷ்மீரில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதில் அனைத்து பள்ளிகளிலும் தினமும் காலை இந்திய தேசிய கீதம் பாடுவதை கட்டாயமாக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் அந்த சுற்றறிக்கையில் பள்ளிகளில் பின்பற்ற வேண்டிய 16 நடவடிக்கைகள் குறித்த வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளன.
தினமும் காலை வகுப்புகள் தொடங்குவதற்கு முன்பு அசெம்பிளி கூட்டங்களை நடத்த வேண்டும் என்றும் இது மாணவர்களிடையே ஒற்றுமை மற்றும் ஒழுக்க உணர்வை கொண்டு வர உதவும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள், பேச்சாளர்களை அழைத்து சுற்றுச்சூழல், போதைப்பொருள் அச்சுறுத்தல் ஆகியவை தொடர்பாக மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த சுற்றறிக்கையில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இனி மொபைல் மற்றும் லேண்ட்லைனில் பேசுவதற்கு ரீசார்ஜ் மட்டுமல்லாமல் மொபைல் எண்களுக்கும் தனி கட்டணம் வசூலிக்க trai அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பரில் நிறைவேற்றப்பட்ட புதிய தொலைத்தொடர்பு சட்டத்தின் கீழ் பொதுமக்கள் பயன்படுத்தும் மொபைல் எண்களுக்கு கட்டணம் வசூலிக்க மத்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான trai பரிசீலித்து வருகிறது. இந்த கட்டணம் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மீது விதிக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளது. அந்நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களிடம் இந்த கட்டணத்தை வசூலித்துக் கொள்வார்கள். இதற்காக ஒரு முறை கட்டணம் அல்லது வருடாந்திர கட்டணம் அல்லது பிரீமியம் எண்களுக்கு ஏலம் விடுவது போன்ற முறைகளை trai ஆய்வு செய்து வருகிறது. எண்களுக்கு கட்டணம் விதிக்கும் நடைமுறை ஏற்கனவே Australia, Singapore, Belgium, Finland, England, Lithuania, Greece, Hong Kong, Bulgaria, Kuwait, Netherlands, Switzerland, Poland, Nigeria, தென்னாப்பிரிக்கா மற்றும் டென்மார்க் போன்ற நாடுகளில் அமலில் உள்ளது. ஆந்திர சட்டசபை தேர்தலில் தெலுங்கு தேசம், பாஜக, ஜனசேனா கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. ஆந்திராவில் மொத்தமுள்ள 175 சட்டசபை தொகுதிகளில் 164 தொகுதிகளை இந்த கூட்டணி கைப்பற்றியது. இதையடுத்து ஆந்திர முதல் மந்திரியாக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றார். ஆந்திர முதல் மந்திரி சந்திரபாபு நாயுடு தலைமையிலான மந்திரி சபையில் இடம்பெற்றுள்ள மந்திரிகளுக்கு இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் ஜனசேனா கட்சி தலைவர் பவன் கல்யாண் ஆந்திர துணை முதல் மந்திரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர் பஞ்சாயத்து ராஜ், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரக நீர்வளத்துறை, சுற்றுச்சூழல் மற்றும் காடு வளர்ப்பு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள் அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. 25 பேர் கொண்ட மந்திரி சபையில் பாஜக மற்றும் ஜனசேனா கட்சிகளுக்கு தலா 2 துறைகளை சந்திரபாபு நாயுடு ஒதுக்கியுள்ளார். சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த Taiwan 1949 தனி நாடாக பிரிந்தது. ஆனால் Taiwan ஐ இன்னும் தங்களது ஒருங்கிணைந்த பகுதி என சீனா கூறி வருகிறது. மேலும் அதனை மீண்டும் தங்களுடன் இணைக்கவும் சீனா துடிக்கிறது. எனவே Taiwan உடன் தூதரகம், வணிகம் என எவ்வித உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது என சீனா மற்ற நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் Taiwan எல்லையில் அவ்வப்போது போர் பயிற்சி நடத்தி பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் தங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் பதிலடி கொடுக்க தயார் என Taiwan உம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் Taiwan இல் மே மாதம் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் சீன ஆதரவு பெற்ற ஹவ்யோஹி மற்றும் ஆளுங்கட்சி சார்பில் லாய் சிங் தே ஆகியோர் போட்டியிட்டனர். அதில் ஆளுங்கட்சியே மீண்டும் வெற்றி பெற்று லாய் சிங் தே அதிபராக பதவியேற்றார். இதனை அடுத்து Taiwan எல்லையில் சீனா மீண்டும் போர் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. அதன்படி Taiwan எல்லையில் 7 போர்க்கப்பல்கள் மற்றும் 23 போர் விமானங்களை நிறுத்தியுள்ளது. அவை Taiwan எல்லையில் பல்வேறு போர் பயிற்சிகளை மேற்கொண்டன. அவற்றில் 19 விமானங்கள் இரு நாடுகளின் எல்லையை தாண்டி Taiwan உக்குள் பறந்து சென்றதாக ராணுவ அமைச்சகம் கூறியது. சீனாவின் இந்த ஆத்திரமூட்டும் செயலுக்கு Taiwan அதிபர் லாய் சிங் தே கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
வருகிற 20ஆம் தேதி பிரதமர் narendramodi சென்னை வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து நாகர்கோயில் வரையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கவுள்ளார். மூன்றாவது முறை மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு narendramodi தமிழகம் வருவது இதுவே முதல் முறை. America, இங்கிலாந்து உட்பட பல்வேறு நாடுகள் கலந்து கொள்ளும் G7 அமைப்பின் உச்சி மாநாடு இத்தாலியில் நேற்று தொடங்கியது. இதில் சிறப்பு அழைப்பாளராக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் பங்கேற்றார். அப்போது அவர் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே 10 ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். இந்த ஒப்பந்தத்தின்படி அடுத்த 10 ஆண்டுகளுக்கு யுக்ரைனுக்கு பல்வேறு வகையில் ராணுவ உதவி மற்றும் ராணுவ பயிற்சியை America வழங்கும். ரஷ்யாவின் படையெடுப்புக்கு எதிராக போராடி வரும் உக்ரைனுக்கு இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் வரலாற்று சிறப்பு வாய்ந்தது என யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். அத்துடன் நாட்டோ அமைப்பில் இணைவதற்கான முயற்சியில் தனது நாட்டிற்கு இது ஒரு பாலமாக செயல்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். எதிர்காலத்தில் யுக்ரைன் மீது ரஷ்யா எந்த விதமான ஆயுத தாக்குதலை நடத்தினாலும் America வும் யுக்ரைனும் 24 மணி நேரத்திற்குள் உயர்மட்ட அளவில் ஆலோசனை நடத்தி முடிவு எடுக்க வேண்டும் என புதிய ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் ராணுவத்தை சிறப்பாக கட்டமைக்கவும் பயிற்சியில் ஒத்துழைக்கவும் உக்ரைனின் உள்நாட்டு ஆயுத தொழிற்சாலையை உருவாக்கவும் இந்த ஒப்பந்தத்தில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் உக்ரைன் மற்றும் ஜப்பான் இடையேயும் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகியுள்ளது அதீத முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியாவில் எந்த ஒரு மோசடி குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் தேர்தல் நடந்ததை போல பாகிஸ்தானிலும் நடத்த வேண்டும் என அந்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் ஷிப்லி ஃபராஸ் பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் பேசுகையில், india நமது எதிரி நாடுதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்தியாவில் இப்போதுதான் தேர்தல் நடந்திருக்கிறது. கோடிக்கணக்கான மக்கள் வாக்களித்துள்ளனர். ஆயிரக்கணக்கான வாக்குச்சாவடிகள் இருந்தன. தொலைதூர பகுதியில் வசிப்பவருக்கு கூட வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டு ஒரு மாத கால அவகாசத்தில் தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்தி தேர்தல் முறைகேடு நடந்ததாக ஒருவர் கூட குரல் எழுப்பவில்லை என கூறினார். மேலும் பேசிய அவர், இந்தியாவின் தேர்தல் செயல்முறை, அதன் செயல்திறன், வெளிப்படைத்தன்மை மற்றும் அமைதியான அதிகார மாற்றம் ஆகியவற்றை மேற்கோள் காட்டி பாராட்டினார். உலகின் மிகப்பெரிய சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் அழுத்தத்தின் கீழ் எவ்வாறு தடையின்றி நடத்தப்பட்டது என்பதிலிருந்து பாகிஸ்தானில் உள்ள சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.